ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சென்னையில் பார்க்கக்கூடியது கலைஞரின் நூற்றாண்டு பூங்கா தான். பாருங்கள், கலைஞர் கருணாநிதியின் பொன்விழா வளைவு ரோடு, ஜெமினி பிரிட்ஜி. சென்டினரி பூங்காக்கு வந்துட்டேன். என்ட்ரன்ஸ் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குல்ல. இது எங்கே இருக்குன்னா செம்மொழி பூங்கா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஆன்லைனில் டிக்கெட் எடுத்து தான் உள்ளே வரணும். பெரியவர்களுக்கு 100 ரூபாய், சின்ன பிள்ளைங்களுக்கு 50 ரூபாய். இப்படி டிக்கெட் எடுத்து தான் உள்ளே வந்திருக்கேன். ரீசெண்டாக ஸ்டாலின் அவர்கள் சூப்பராக ஓப்பன் பண்ணின ஒரு அழகான பிரம்மாண்ட பூங்காவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது சென்னையில் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு புதிய இடமா இருக்குது. நைட் லைட் ஷோவும் நல்லா சூப்பராக இருக்கும். என்ட்ரன்ஸ் வளைவை சுற்றி அப்படியே போனீங்கன்னா மியூசியம் இருக்குது. இது உள்ளாடி என்ன வச்சுருக்காங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞரின் பொன் உருவச் சிலை இருக்குது. பாருங்கள், நல்லா சூப்பராக சிலை வச்சுருக்காங்க. நானுமே மியூசியத்துக்கு உள்ளாடி வந்துட்டேன். பாருங்கள், முக்கனிகள் வச்சுருக்காங்க. மா, பலா, வாழை அப்படிங்க மாதிரி நேச்சுரலான மெத்தடில் கிளாஸ் உள்ளாடி வச்சுருக்காங்க. அதிகமான கை வேலை பொருட்களும் இங்கே வச்சுருக்காங்க. பொருட்களை பார்க்கவும் நல்ல அழகாக இருக்குது. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா பட்டுப்புழு கைவினை பொருட்கள் இருக்குது. இதுவுமே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. பக்கத்துலேயே போர்டும் வச்சுருக்கனால இது எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
மண்ணுக்குள் விளையும் காய்கறிகள் பாருங்க. கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இது எல்லாமே பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுமே இந்த மியூசியத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நல்லா என்ஜாய்ஃபுல்லாக பார்த்தாங்க. தேனீ மற்றும் பட்டுப்புழு பொருட்கள் பாருங்கள். மியூசியம் ஃபுல்லாக பார்த்தாச்சு, வெளியில் வந்துட வேண்டியதுதான். ஏசி எல்லாம் வச்சுருக்கனால டோர் க்ளோஸ் பண்ணி உள்ளாடி நல்ல கூலிங்காக நல்லா சூப்பராக இருக்குது. ரைட் சைடு ஒரு ஃபவுண்டன் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல ஜிப்பே இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஜிப்வேல போகிறாங்க. இந்த ஜிப்வேல இருந்தபடியே பார்க்கு ஃபுல்லாக அப்படியே பார்க்கலாம். ஜிப்வே, கிளாஸ் ஹவுஸ் இதுக்கெல்லாம் தனியாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா கிளாஸ் ஹவுஸ் இருக்குது. நம்ம சென்னை சிட்டியில் 6 ஏக்கருக்கும் அதிகமான இடத்தில் ஏகப்பட்ட மரங்கள், செடிகள், கொடிகள், ஒரு அழகான படைப்பை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம கருணாநிதி பூங்கால தாங்க இருக்குது. இங்கே toy train, glass house, birds வாட்சிங் இது எல்லாமே கலைஞரின் சென்டினரி பார்க்கில் இருக்குது. பாருங்க, அலங்கார வளைவு பாருங்க, நல்ல சூப்பராக இருக்குது. இந்த பக்கமாக வரக்கூடியவங்க எல்லாருமே ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. ஒரு சில பேர் எங்கள்கிட்டையும் மொபைல் தந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எடுத்து கொடுத்தேன். டபுள் ஹார்ட் வடிவத்தில் நல்ல சூப்பராக இருக்குது. இந்த பார்க்கில் எல்லாமே புதுசாக இருக்குது. சிறுவர் விளையாட்டு பூங்கா பாருங்கள், அதிக கூட்டமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த மாதிரி சிறுவர் பூங்காவை பார்த்தா சின்ன பிள்ளைங்க விடவா செய்வாங்க? நல்லா சூப்பராக இருக்குல்ல? அக்குபஞ்சர் நடைபாதை பாருங்கள், கூழாங்கல்லில் வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே நல்ல.
வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. மான், ஆடு, மாடு இது எல்லாமே இந்த ஃபால்ஸில் ஒரிஜினல் மாதிரி வச்சுருக்காங்க. தண்ணீர் நம்ம மேலே படாது, ஆனால் அந்த தண்ணீர் பக்கம் போய் நிற்கும்போது நமக்கு கூலிங்காக இருக்கும்.
அப்போ நிற்கிறியா? ஃபோட்டோ எடுக்கோ. அப்போ நில்லு.
எந்த பக்கம் திரும்பினாலுமே மக்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டே தான் நிற்காங்க. அவ்வளவு சூப்பரான மக்கள் மனதை கவர்ந்த கலைஞரின் சென்டினரி பார்க்காக இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு பின்னாடி அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு உள்ளாடியுமே மான், ஆடு, மாடு, பறவைகள் இது எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது.
அங்கும் ஓடிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷையும் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா டைம் போகதே தெரியாது.
எல்லாம் அங்கோட்டு ஓடிட்டு.
டைம் ஆக ஆக ஒவ்வொரு ட்ரீ ஹவுஸ்லையும் லைட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. பாருங்கள், இந்த ட்ரீ ஹவுஸில் லைட்டு போட்டிருக்கு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. ஈவினிங் 6:30க்கு ஃபுல்லாகவே லைட் போட்டுருவாங்க. நைட்டு லைட் ஷோ இருக்கும். இங்கே வர்றதுக்கு டிக்கெட் 6 மணி உள்ளாடி முடிச்சிருவாங்க. 8:30 மணி வரைக்கும் பார்க் உள்ளாடி நிற்கலாம். பிறகு எல்லாருமே வெளியில் வந்துட வேண்டியதுதான். நான் வீடியோ போடக்கூடிய இன்று பிப்ரவரி 14 இன்று கலைஞரின் சென்டினரி பார்க்கில் அதிக க்ரௌடாக இருக்கும். செம ஒர்த்தான இந்த பார்க் அழகான புதுசான பார்க்கானதுனால எல்லாமே புதுசாக இருக்குது. எங்களுக்கு டைம் ஆயிட்டுது, வெளியில் வந்துட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.